தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு PR Pandian தலைமையில் விவசாயிகள் காவிரி மேலாண்மை ஆணையம் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு கர்நாடகத்திற்கு ஆதரவான வகையில் கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி சட்டவிரோதமாக நிறைவேற்றிய தீர்மானத்தை கண்டித்தும் தீர்மானத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் 30வது கூட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினர். தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே KRP அணை உள்ளது. இங்கு கிருஷ்ணகிரியை சேர்ந்த மீனவர் கூட்டுறவு சங்கம் மூலம் மீன்பிடி குத்தகை எடுக்கப்பட்டு கடந்த 4 ஆண்டுகளாக மீன்பிடித்து வருகின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டு பெய்த பருவமழையினால் அணைக்கு நீர்வரத்து அதிகம் வந்தது. ஆனால் தற்போது வந்துள்ள தண்ணீரில் அதிக அளவில் ரசாயனம் கலந்து வந்ததால் KRP அணையில் வளர்க்கப்பட்ட மீன்கள் கொத்து கொத்தாக இறந்து தண்ணீரில் மிதப்பதாக மீனவர்கள் வருத்தத்துடன் தெரிவித்தனர். நாகை மாவட்டம் திருக்குவளையில் அரிசி மூட்டையுடன் சாலையோரத்தில் பேருந்திற்காக நீண்ட நேரமாக நின்று கொண்டிருந்த 90 வயதான மூதாட்டியை அவ்வழியாக வந்த வலிவலம் காவல் நிலையத்தில் பணிபுரியும் பெண் உதவி ஆய்வாளர் சுமதி தனது இருசக்கர வாகனத்தில் பத்திரமாக ஏற்றிக்கொண்டு அவரது வீட்டில் இறக்கிவிட்டுள்ளார். இந்த சம்பவத்தை பின்னால் வந்த ஒருவர் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். தற்சமயம் இந்த வீடியோ நாகையில் வைரலாக பரவி வருகிறது. உதவி ஆய்வாளருக்கு பாராட்டுகளும் குவிந்து வருகிறது. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி தாலுகாவில் அமைந்துள்ளது குறிச்சி குளம். 36 ஏக்கர் பரப்பளவில் இந்த குளமானது 1972ஆம் ஆண்டு பெய்த மழையின் காரணமாக நிரம்பியது. அதன் பிறகு சரியான அளவு மழை பொழிவில்லாததால் குளம் நிரம்பாமல் இருந்து வந்தது. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பெய்த மழையினால் தற்போது நிரம்பி தண்ணீர் வெளியேறி கொண்டிருக்கிறது. இதனால் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் குறிச்சி குளத்தினை நேரில் ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் அணைப்பாளையத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா கனமழையால் பாதிக்கப்பட்ட குடியிருப்பு பகுதிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் மற்றும் புதுச்சத்திரம் பகுதிகளில் மிக அதிகமான மழை பொழிவு பதிவாகியுள்ளது. அதில் அணைப்பாளையம் கிராமம் தாழ்வான பகுதியாக உள்ளதால் ஏற்கனவே நெடுஞ்சாலைத்துறை மூலமாக நீர் வெளியேற கால்வாய் அமைக்கப்பட்டது. ஆனால் அவற்றை மண் மூடியதால் மழைநீர் வெளியேற முடியவில்லை. உடனடியாக இப்பகுதியில் நீர் தேக்கியுள்ள தகவல் கிடைத்தவுடன் 3 JCB வாகனங்கள் மூலம் மழைநீர் தங்கு தடையின்றி வெளியேறும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி அருகே அமைந்துள்ள நஞ்சராயன் குளம் ஆண்டுதோறும் வலசை வரும் பறவைகளின் சரணாலயமாக விளங்கி வருகிறது. இங்கு 280 ஏக்கர் பரப்பளவு கொண்ட நஞ்சராயன் குளத்தில் ஏராளமான மீன்கள் உள்ள நிலையில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையினை பயன்படுத்தி சில சாய ஆலைகள் முறைகேடாக சாய கழிவுகளை திறந்து விட்டதால் அதில் வாழ்ந்த எண்ணற்ற மீன்கள் உயிரிழந்து தண்ணீரில் மிதக்க துவங்கியுள்ளது. மேலும் மீன்கள் இறந்து போய் அகற்றப்படாமல் இருப்பதால் அப்பகுதி முழுவதும் கடுமையான துர்நாற்றம் வீசுவதால் நோய் தொற்றும் அபாயமும் உள்ளதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த பரமநந்தல் ஊராட்சி காமராஜர் பகுதியில் கழிவுநீர் கால்வாய் ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இரண்டாவது முறையாக சாலையின் குறுக்கே பந்தல் அமைத்து மறியலில் ஈடுபட்டு முயன்றவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்திய நிலையில் கிராம மக்கள் தங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரை தொடர் சாலை மறியலில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தார்கள்.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் 47வது கோடை விழா மற்றும் மலர் காட்சி நாளைய தினம் தொடங்க உள்ளதையொட்டி ஏற்காட்டில் உள்ள உணவகங்களில் உணவு பாதுகாப்பு குழுவினர் அதிரடி ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆய்வின் போது தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்திய 3 கடைகளுக்கு தலா ரூபாய் 2000 வீதம் அபராதம் விதிக்கப்பட்டு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சுகாதாரமான முறையில் உணவு தயாரித்து வழங்கப்படுவதையும் உணவுப் பொருட்களுக்குரிய விலையினை கணினி மூலம் மட்டுமே ரசீது வழங்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் CSIR மத்திய உப்பு மற்றும் கடல் ரசாயன ஆராய்ச்சி நிறுவன கள மையமான கடல் பாசி ஆராய்ச்சி நிலையத்தில் 15 டன் கப்பா பைகஸ் அல்வரி விதைப்பாசிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த மேல் சோழங்குப்பத்தில் சுமார் 30 ஏக்கர் நெற்பயிர் கோடை மழையினால் பாதிக்கப்பட்டு தண்ணீரில் மூழ்கி அழுகியதால் விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மனவேதனையிலிருந்து விவசாயிகள் உரிய நிவாரணம் வழங்க வேண்டி தங்கள் குடும்பத்துடன் நிலத்தில் இறங்கி மார்த்தட்டி ஒப்பாரி வைக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஏக்கருக்கு 20,000 முதல் 30,000 முறை செலவு செய்திருப்பதாகவும் அதை வேளாண் அதிகாரிகள் முறையாக கணக்கிட்டு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் எதிர்பார்ப்பாக உள்ளது.